என் அன்புக்குரியவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்று ஒரு வாக்குத்தத்த வசனத்தோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக 23ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை வாசிப்போம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனெனில் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று நாம் பார்க்கிறோம். தேவாதி தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது, சர்வ வல்லமுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது நமக்கு மரண இருள் எந்த விதமான காரியங்கள் எழும்பி வந்தாலும் கர்த்தர் நம்மை காக்கிறவராயிருக்கிறார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து பத்திரப்படுத்தி நம்மை நடத்துகிறார். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். பொல்லாத வல்லமை நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு சர்வ வல்லமுள்ள தேவன் நம்மை காக்கும்படியாக அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறது ஏனென்றால் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று நாம் வாசிக்கிறோம். தேவரீர் நம்மோடு கூட இருக்கும்போது எல்லாவற்றையும் ஜெயமாய் நாம் நடத்த முடியும். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலும் நம்முடைய தனிப்பட்ட ஜீவியத்திலும் நாம் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்கும் போது எல்லாவித நன்மையினால் கர்த்தர் நம்மை நிரப்புவார். அவர் நம்மை அழைத்த தேவன், அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மை பத்திரப்படுத்துகிறார், அவர் நம்மை பாதுகாக்கிறார், நமக்கு தேவையான எல்லாவித நன்மையினால் நிரப்புகிறார். நாம் ஏன் மரண இருளை குறித்து நாம் பயப்பட வேண்டும்? இந்த நாளிலே தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், பயப்படாதே என்று. வேதத்தில் அநேக இடங்களிலே சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், பயப்படாதே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று. ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நீ பயப்படாதே, நான் உனக்கு மகா பெரிய கேடகமாக இருக்கிறேன் என்று, பலனும் கேடகமாக இருக்கிறேன் என்று. அவர் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். இந்த நாளிலும் அப்படியே நம்மை பலப்படுத்துகிற தேவனை நோக்கி பார்ப்போமாக. அன்பும் இரக்கம் நிறைந்த நேசரே, நன்றியோடு துதிக்கிறேன் அப்பா. அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிரசன்னத்தினால உம்முடைய பிள்ளைகளை நீ நிறைத்து மறைத்து காத்துக்கொள்ள முடியாது கெஞ்சி மன்றாடுகிறேன். நாங்கள் கர்த்தர் ஒன்றுக்கு உதவாதவர்களானாலும் நீர் அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ள தேவன். அப்படியே நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்தினீரே, நன்றி. அப்படியே நீர் எல்லாவித நன்மையினால் நிரப்பினீரே, நன்றி. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. அவனமாய் நீர் வாக்குத்தத்தம் தந்தீரே ஆண்டவரே. நாங்கள் அந்த பொல்லாத வல்லமையிலோ பொல்லாப்போ மரண இருளோ ஒருவரை தொடாதபடி பாதுகாக்கிற நேசர் நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினால் எந்த காரியங்களை மேற்கொள்ளாது என்பதை நாங்கள் விசுவாசித்து கர்த்தாவே உமக்குள்ள உறுதியாய் நம்பி ஜெபிக்கிறோம். எல்லாரையும் பாதுகாக்கிற இந்த நாளிலே இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, தேவைகளை சந்தியும், எல்லாவித நன்மையினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. இப்போதே நீர் நிறைத்து காத்ததுக்காய் ஸ்தோத்திரம். இப்போதே நீர் பலப்படுத்தினதுக்காக துதிக்கிறேன். சர்வ வல்லவருடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறேன், காத்துக்கொள்ளும். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் காணப்படட்டும். இந்த நாள் ஒரு விடுதலை நாளாய் காணப்படட்டும். இந்த நாள் ஒரு ஜெயத்தின் நாளாய் காணப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளை அப்படியே ஆசீர்வதித்து காத்துக்கொள்ள முடியாய் கெஞ்சி மன்றாடுகிறேன். காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.